ஹப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. உங்கள் ஜெம்ஸ் வந்து எவ்வளோ வந்து டெய்லி ஏர்ன் பண்ணியிருக்கீங்க, எத்தனை பேர் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க, அது எல்லா டீட்டெயிலுமே உங்கள் ஐடியில் பார்க்குற ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. அது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் சாட் ரூமுக்குள்ளே போயிட்டு ஜஸ்ட் உங்கள் அட்மின் ஐடியை மட்டும் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சாட் ரூம் ஹோஸ்ட் ஹப்னு காட்டும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களோட சாட் ரூம் நேம் வந்து மேலே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா செயல்திறன் விவரங்கள்னு இருக்குது பார்த்தீங்களா, அதான் பர்ஃபார்மன்ஸ் டீட்டெயில்ஸ். இதில் டெய்லி டேயில் எவ்வளோ ஆச்சு, வாரத்தில் எவ்வளோ வந்திருக்கு, ஒரு மாதத்தில் எவ்வளவு, அப்புறம் லாஸ்ட் மந்தில் வந்து எவ்வளோ கிஃப்டிங் நடந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்த் வந்து 252.8K gems வந்திருக்கு அப்படின்னா லாஸ்ட் மந்த்து மேபி 25K something வந்து கிஃப்டிங் நடந்திருக்கு. மொத்தம் 13 பேர் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. 26னா போன மாதம் வந்து குரூப் ரன் பண்ணியிருக்கேன். அதுவும் இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 9.8K something தான் கிஃப்ட் பண்ணியிருக்கேன். கிஃப்டிங் 16 பேர் கிஃப்டிங் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 25 நாள் ஆக்டிவாக வந்து குரூப்புக்குள்ளே வந்து இருந்திருக்கேன்னு அர்த்தம். இது வந்து ஜெம்ஸில் காட்டுவாங்க. அது கூட ஒரு 0 கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது காயின்ஸு. இப்போ இந்த வீக்கில் பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக ஒரே ஒரு நாள் மட்டும் தான் குரூப் ஓப்பன் பண்ணியிருக்கேன்னு சொல்லி காமிக்குது. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா டாப் சேட் ரூம்ஸ் காமிக்கும். இப்போ நீங்கள் அதில் சீமோர் கொடுத்தீங்க அப்படின்னா நேராக லீடர் போர்டில் போயிட்டு உங்களுக்கு ஆக்சுவலாக டாப் சேட் ரூம்ஸ் காட்டணும், பட் டாப் கிஃப்டர்ஸ் காமிக்குது. இப்படி கொடுத்துக்கணும். இதில் வந்து பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து நான் பேக் வந்து நான் உங்களுக்கு இது காமிக்கிறேன். இதில் வேறு ஃபீச்சர்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த செயல்திறன் இருக்குது பார்த்தீங்களா, இது பக்கத்தில் சீமோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே வந்து கீழே வந்து எவ்வளோ ஜெம்ஸ் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணியிருக்கீங்க, இன்றைக்கி கிஃப்டிங் அடிச்சிருந்தாங்கன்னா எவ்வளோ ஜெம்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கு, எத்தனை பேர் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க, ஆக்டிவாக இருந்த டேஸ் அப்படின்னு சொல்லி காமிச்சிரும். இது daily, weekly, monthly, last month எல்லாமே உங்களால் பார்த்துக்க முடியும். அது போக பார்த்தீங்கன்னா புகார் அளிக்கப்பட்ட டாப் ப்ரொஃபைல், அதாவது இன்றைக்கி யாரை வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம், இந்த மாதத்தில் யார் ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம், போன மாதம் யாரை நீங்கள் ரிப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களை சேட் ரூமில் யாரையா பிளாக் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டுமே இங்கே காட்டும். இதில் வந்து இந்த வாரம், இந்த மாதம், இதில் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா காமிக்கும். மேபி நான் யாரையாவது ரிப்போர்ட் பண்ணியிருந்தேன்னா அதில் காமிக்கும். நான் உள்ளே போகாதனால எனக்கு ஷோ ஆகலை. நீங்கள் வந்து அதில் சீமோர் கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் வந்து ஷோ ஆகும். இதுதான் சாட் ரூம் ஹப்போட புதிய ஃபீச்சர். இதுதான் உங்கள் ஜெம்ஸை வந்து நீங்களே பார்த்துக்கிறதுக்கான ஆப்ஷன். இது வந்து இப்போ டாப் பேனரில் வந்து மேலே காமிச்சிட்டே இருப்பாங்க. அது ஜஸ்ட் என்னன்னா உங்கள் சாட் ரூமில் போயிட்டு உங்கள் ஐடியவே நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டாக காட்டும். சாட் ரூம் ஹோஸ்ட் ஹப்னு காமிக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபீச்சருக்குள்ளே தான் இதை பார்க்க முடியும். மற்றபடி இதோட பேனர் வந்து இப்போ மேலே கொடுத்துருக்காங்க. பட் வந்து இந்த வீடியோ நான் இன்றைக்கி அப்டேட் பண்ணுறப்ப இந்த பேனர் இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஒரு வாரம் ஒரு மாதம் முடிஞ்சு பார்க்குறீங்க அப்படின்னா அந்த பேனர் இருக்காது. அதனால தான் ஐடிக்குள்ளேயே போய் எப்படி பார்க்குறதுன்னு காமிச்சு கொடுத்தேன். உங்களோட ஜெம்ஸோடதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். சப்போஸ் அதில் கவுண்டிங் உங்களுக்கு கரெக்டாக இருக்கா, நீங்கள் அடித்த காயின்ஸு கரெக்டாக காமிக்குதா, கரெக்டாக கிஃப்டிங் எல்லாம் காமிக்குதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.